Hello friends, எல்லாருக்குமே வந்து டவுட் என்ன அப்படின்னா, நம்ம சேனல் வந்து ஓவன் ஆனோன்னா Shorts போடணுமா வேண்டாமா அப்படின்னு தான். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் Shorts போட்டால் மட்டும்தான் உங்கள் சேனல் வந்து ஓஹோன்னு ஆகும். ஏன்னா Shorts போட போட வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸுக்கு ஒரு வந்து மாதத்துக்கு ரெண்டு லட்சம் பேர் வராங்க அப்படின்னா இந்த ரெண்டு லட்சம் பேரும் கண்டிப்பாக உங்கள் லாங் வீடியோவை வந்து பார்க்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் Shorts மட்டும் வந்து போடுங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஏன் Shorts போடணும், அது கம்மியான ஒரு பைசா தான் தராங்க, அதனால் நம்ம போட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷார்ட்ஸும் போடணும், லாங் வீடியோவும் போடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மானிட்டைஸ் ஆனதுக்கு முடிஞ்ச வரை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் போடுறத காட்டிலும் நிறைய நிமிஷம் போட்டிங்கன்னா நல்ல ஒரு வருவாய் கிடைக்கும். மாதம் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்து ஈஸியாக வந்து சம்பாதிச்சிடலாம். பத்தாயிரம் கூட ஃபஸ்ட்டு வந்து கஷ்டமாக இருந்தாலும் போக போக இருபத்தஞ்சாயிரம் ஈஸியாக வந்து நம்ம வந்து சம்பாதிக்கலான்னா அதுக்கு வந்து லாங்காக கொஞ்சம் போடணும். ரொம்ப வந்து ஷார்ட்டாக ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போடுறதை காட்டி இப்போ வந்து ஒரு நா நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படிங்கும்போது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு டாலர் மூணு டாலர் வந்து கிடைக்கும். ஆயிரத்துக்கே ஒரு டாலர் அப்படின்னா ஈஸியாக ஒரு நாளைக்கு மூணு டாலர் ஈஸியாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு மூணு டாலர் கிடைச்சா தான் மாதம் நூறு டாலர் கிடைக்கும். இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா Shorts வந்து கண்டிப்பாக போடுங்க. ஷார்ட்ஸ்னால கொண்டு சேனல் வந்து ஓஹோன்னு வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். ஷார்ட்ஸ்னாலே கூட சேனல் வந்து ஓஹோன்னு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து Shorts சில ஷார்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து பார்வையாளர் வரும்போது நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைக்கும். நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சேனல் வந்து ஓஹோன்னு இருக்கும். நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைக்கும்போது எல்லா விடையும் அள்ளிட்டு வரும். அதனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸை வந்து மறக்காமல் ஷார்ட்ஸை வந்து போடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸே போடுறதில்ல. ஏன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு தான் வந்து கம்மியாக ஒரு மூணு ரூபா நாலு ரூபா தான் தராங்க, அப்புறம் எதுக்கு போடணும்னு நினைக்கிறாங்க. ரொம்ப இது கண்டிப்பாக Shorts போடுங்க. உங்கள் சேனல் வந்து வந்து வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.